Hello friends, welcome back to our channel. நேற்று வச்ச கார சட்னி கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. அதை வச்சு இன்றைக்கி நம்ம kara pori ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சிடலாம். என்னோடய கையளவில் ஒரு மூணு கை அளவு பொரி எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் அது கோகோனட் ஆயில், கொஞ்சமாக ஆனியன், வெங்காயம் நிறைய இஷ்டம் அப்படின்னா நீங்கள் நிறைய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நேற்று வச்ச கார சட்னி. இது வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும், ரொம்ப காரம் அடிக்குது. ஸோ அதனால தான் மிச்சமாயிருச்சு. ஒருவேளை உங்களுக்கு தக்காளி சட்னி கூட மிச்சமாயிருச்சுன்னா அதை கூட வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா பொரிக்காக நம்ம சட்னி செய்ய முடியாது, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். பொரி கலக்கிற பாத்திரம் ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்ததுன்னா பொரி நவுத்து போயிடும். இப்போ பொரியை அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கான பாத்திரம் பார்த்திங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அந்த பாத்திரம் தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா யூஸ் பண்ணாத மக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பொரியை போட்டுட்டு நம்ம வச்சுருந்த கார சட்னியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கார சட்னி வந்து எல்லா பொரி கூடயும் மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு கேரட் அந்த மாதிரி தேவைப்பட்டால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்ம சிம்பிளாக தானே செய்ய போகிறோம் இருக்கிறத வச்சு, அதனால் இது ஓகே தான். இது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப வா அந்த வாசனை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பொரியில் வந்து நல்லாவே உப்பு இருக்கும், ஒவ்வொரு பொரியில் உப்பு இருக்காது. உப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் என்னோடய பொரி வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் உப்பு ஆட் பண்ணலை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக தான் இருக்குது. கொஞ்சம் காரமாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னு சொல்லி தான் போட்டேன். இப்போ ஃபைனலாக மறுபடியும் நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான kara pori ரெடி. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பட் சூப்பராக தான் இருக்குது. ஃபைனலாக வேணும்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது சிம்பிளான டிஷ் தானே. ஸோ நேற்று வச்ச கார சட்னி வச்சு நம்ம பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பபாய்.